ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்னும் 2 மணி நேரம்தான் உள்ளது. திருச்செந்தூர் முருகன் சொன்ன நேரம் வந்துவிட்டது. இதோ நீ நினைத்த காரியம் இன்று நிச்சயமாக நடக்கும். நல்ல மனம் கொண்டவர்கள் என்றுமே தோற்பதில்லை வாழ்க்கையில். அதேபோல் இந்த முருகப்பெருமானை நம்பியவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதும் இல்லை. நீ நீயாக மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு உன் மன நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறாய். நீ நினைக்கின்ற காரியங்கள் நடக்காமல் போகும் சமயங்களில் மனம் உடைந்து போகிறாய். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்து கொடுப்பேன். அதற்கு சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் வளர்பிறை தேய்பிறை என இரண்டும் இருக்கத்தான் செய்யும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி இந்த முருகப்பெருமான் நடத்தி காட்டுவேன். உனக்கு சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வருவது எல்லாம் எனது திருவிளையாடல்களாகத்தான் இருக்கும். அவற்றையெல்லாம் நீ தாண்டி வந்து விட்டாய். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நன்றாக உழைத்து முன்னேறு என்று தான் உன்னை சொல்கிறேன். வீட்டிற்குள் முடங்கி உட்கார்ந்து விடக்கூடாது. வெளியே வா, இந்த உலகத்தை பார். எவ்வளவு சிறிய மனிதர்கள் கூட ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விதமான உழைப்பை தினமும் செய்து கொண்டு அவர்களுக்கான சம்பாத்தியத்தை பெற்று கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் நீயும் உழைத்து காட்டு. காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதே போலவே உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அது அழகான உயிரோட்டம் உள்ள வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமாகும். அப்படி இருக்கையில் உன் தென்றலை நீ உணர வேண்டுமல்லவா? நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் உனக்கு வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நம்பிக்கையும் நேர்மையும் முக்கியம். இதற்கு அடுத்து என்ன தெரியுமா? வைராக்கியமும். அந்த வைராக்கியம் முக்கியமானது உன் வாழ்க்கையில். உன் வாழ்வில் நீ கொடிகட்டி பறக்கப் போகிறாய். உரிய நேரத்தில் உரியதை உனக்கு அளிக்கப் போகிறேன். நிரந்தரமான வெற்றி என்றும் உழைப்பால் மட்டுமே பெற முடியும். நிரந்தரமான வெற்றி என்றும் உழைப்பால் மட்டுமே பெற முடியும், அதிர்ஷ்டத்தால் அல்ல. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படப் போவதில்லை. உண்மையான அன்புக்கு இறங்கி போகத்தான் தெரியும், இடையில் விட்டு போகத் தெரியாது. அதே மாதிரி அழகான பொய்களில் அன்பினை பெறுவதை விட உண்மையான கோபங்களில் அன்பாக ஏற்றுக்கொள்ளலாம்.
விதியின் விளையாட்டு இருக்கத்தான் செய்யும். விதிக்கு தெரியாது விதிவிலக்கு என்ன என்பது. வாழ்க்கையில் துணையாக இருப்பவர்கள் எல்லாம் விலகி போகும்போது தான் தெரிகின்றது தெய்வம் மட்டும்தான் நமக்கு துணை என்று. வாழ்க்கை என்ற பயணத்தில் நல்லதும் கெட்டதும் தொடரத்தான் செய்யும். இன்பம் வரும்போது ரசிப்பது போல் துன்பம் வரும்போதும் சகித்து கொண்டு செல்ல வேண்டும். எங்கேயும் தேங்கி விடாதே என் பிள்ளையே, தேங்கினால் துயரம்தான் மிஞ்சும். நிற்காமல் ஓடு, நதியாக வளைந்து நெளிந்து ஓடு. இன்றைய பொழுதை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எந்நேரமும் மாறக்கூடும் என்பதை மறந்து விடாதே. நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். உன் மனம் மகிழும்படி மங்கள செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அதுவும் இன்னும் 2 மணி நேரம்தான் உள்ளது. நான் சொன்ன நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் எல்லாம் உன் கைக்கு கிடைக்கும். நீ நினைத்தது எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கவலைப்படாதே. உன் மன அழுத்தத்தால் நீ ரசித்த சந்தோஷங்களை மறந்து அப்படி ஒன்றுமே இல்லை என்கிறாய். என் வாழ்க்கை அப்படி ரசித்த நிகழ்வுகள் எதுவுமே இல்லையே என்று மட்டும் கூறிவிடாதே. நீ உன்னை அறிவதற்கு தியானம் உதவும். அனுதினமும் நீ தியானத்தை செய்து வாழ்க்கையில் பழகி வந்தால் உன்னுடைய அலைவாயும் எண்ணங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள் ஆகிய அனைத்தும் சிறிது சிறிதாக அடங்கத் துவங்கும். நீ சற்று நிதானமாக உட்கார்ந்து யோசனை செய்து பார். நீ தியானத்தில் ஈடுபட ஈடுபட உன்னுடைய மனம் ஒருமைப்பட்டு உன் வாழ்வின் நோக்கம் முழுமையாக நிறைவேறும். மனதை ஒருநிலைப்படுத்துவது சற்று சிரமமான காரியம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆயினும் இந்த முருகப்பெருமானை நினைத்து பின்பற்றி பார். உனது நிலை மாறி உன் லட்சியத்தை நிச்சயம் அடைவாய். ஏனென்றால் தியானத்திற்கு அதீத சக்தி உண்டு என் பிள்ளையே. உன்னை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தவே நீ என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுரையை உனக்கு தெளிவுபடுத்துகிறேன். பிறகு பார், நிச்சயம் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும். உன் மனம் நிம்மதியடையும். உன் குடும்பம் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். உன் பிள்ளைகள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பார்கள். உனது தாய் தந்தை எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். உன் அண்ணன் தம்பி தங்கை உன் உறவினர்கள் எல்லாம் நிம்மதியாக இருப்பார்கள். உன் மனம் சுத்தமாக இருந்தால், உன் இலக்கு நேர்மையாக இருந்தால், நீ எதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறாய் என்பதை நீ முதலில் தெளிவாக புரிந்து கொண்டு அந்த இலக்கை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மனதை ஒருநிலைப்படுத்தி சற்று தியானித்து அதில் என்ன செய்யலாம் என்பதை சற்று யோசனை செய்து பார். உனக்கான பல தெளிவான விவரங்கள் புரியும், காரியங்கள் தெரியும்.
அதை விட்டு விட்டு கஷ்டப்பட்டு முழு உன்னையே நீயே வருத்தி கொண்டிருந்தால் நிச்சயமாக எதையுமே யோசனை செய்ய முடியாது. கோபப்படுவாய். அந்த கோபம் உன்னை அழித்து விடும். ஆகவே தான் நான் சொல்கிறேன், கலங்காதே. மனிதர்களிடம் ஆட்டம் எல்லை மீறும்போது ஆண்டவனின் ஆட்டம் தொடங்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று மட்டும் கலங்காதே. உனக்கு துணையாக உன் முருகப்பெருமான் ஏதோ ஓர் உருவில் நான் வருவேன். நீ மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். எப்போதும் உயர்ந்த இலக்குகளை மட்டும் குறிவைத்துக்கொள். நான் மறுபடியும் சொல்கிறேன், நீ எதை தேடுகின்றாயோ அது அந்த இடத்தில் நிச்சயமாக கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமானை முழுமையாக நம்பு. நிச்சயம் வேறு ஒருவர் மூலம் உன் கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். என்னை அன்புடன் அழைப்பவர்களுக்கு ஒருபோதும் ஏமாற்றத்தை தரமாட்டேன். இங்கு வாழும் எல்லோருக்கும் ஓர் எதிர்பார்ப்பு என்று உண்டு, நிச்சயமாக உண்டு. உனது பண கஷ்டம் எல்லாம் தீரப்போகிறது. உன் மன உளைச்சலுக்கு முடிவு வரப்போகிறது. உன் குடும்பத்தோடு மன மகிழ்ச்சியுடன் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம், உன் குடும்பத்தோடு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழப்போகிறாய். இன்னும் 2 மணி நேரம்தான் உள்ளது. இது திருச்செந்தூர் முருகன் சொன்ன நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் நிச்சயமாக இன்று நடக்கும். ஆம், அது இன்று இரவுக்குள் நடந்துவிடும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.